ஃபர்ஸ்ட் நம்ம கமல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இவரும் நல்லா தான் பண்ணுறாரு. நம்ம இப்போ தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதனால இவரும் நல்லா தான் பண்ணுறாரு. நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து கமலை பார்த்ததுனால கமல் தான் எனக்கு.
விஜய் சேதுபதியும் நல்லா தான் பண்றாங்க, பட் ஸ்டில் கமல் தான் ஃபேவரட்.
Kamal Haasan தான். அவங்க ஏஜுக்கு கரெக்டாக பேசுவாங்க எல்லாத்தையுமே.
விஜய் சேதுபதிக்கா?
Kamal Haasan.
கமல் சார் நல்லா பண்ணாங்க. Vijay Sethupathi சார் பண்ணுறாங்க. இருந்தாலும் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நல்லா தான் பண்ணுறாங்க.
யார் best? Kamal
Kamal sir Kamal sir தான் பெஸ்ட்டு.
எனக்கு ரெண்டு பேருதுமே பிடிக்கும். ஆனா இப்போதைக்கு Vijay Sethupathi, எனக்கு இப்போதைக்கு Vijay Sethupathi தான் பிடிக்கும். அவன் அந்த அங்க இருக்கிறவங்க கூடலாம் பேசுறது அப்படியே எப்படி இருக்குன்னா லைவா இருக்கு. ஏதோ ஒரு Kamal Haasan சார்னா ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். இவங்கன்னா அப்படி பக்கத்து வீட்டு அண்ணனோ இல்ல அந்த மாதிரி இருக்கு. விஜய் சேதுபதியை பார்த்தா எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன ஒரு இவன் இப்படி தப்பு பண்றா, அவ நல்லது செய்யறான்ற நமக்கு ஒரு தோணுல, அந்த கண் அங்க இருக்கிறவங்கள பத்தி அதெல்லாம் கரெக்டா அவன் கொஸ்டின் பண்றது எனக்கு ரொம்ப லைவா இருக்கு.
Vijay Sethupathi தான். நான் அவர் வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்காப்புல. போக போக எல்லாத்தையும் நல்லா பழகிடுவாப்புல. அது போக என்னென்னா அவங்க சொல்கிறது எல்லாமே அந்த உள்ள கஷ்டம் எல்லாருக்குமே அவங்களோட கஷ்டம் எல்லாருக்கும் புரியுது.
Kamal Haasan.
கமல்.
இப்போது பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா Kamal Haasan பண்ணுறது வந்து ஓகே தான், நல்லா தான் இருந்தது. அதே மாதிரி இப்போது Vijay Sethupathi வந்து பண்ணுறது வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. இப்போது கமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்ட் மாதிரி அவர் பண்ண ப்ரோக்ராம்லாம் ஒரு லெஜெண்டாக நம்ம கொஞ்சம் மரியாதையை கொடுத்து நம்ம பேசுகிற மாதிரி கண்டென்ட்ஸ்லாம் அந்த மாதிரி இருந்தது. இப்போ Vijay Sethupathi சார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூட இருந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒரு நல்லா ஒரு கேஷுவலாக பண்ணுறது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் Vijay Sethupathi ஓகே, சூப்பராக பண்ணுறாரு.
Vijay Sethupathi ரொம்ப நல்லா இருக்கு. ஏதாவதுன்னா கமல் சும்மா சொல்லுவார் தவிர இந்த மாதிரி கலாய்க்க மாட்டார். விஜய் சேதுபதி பட்டுன்னு கலாய்ச்சிரா போல, கலாய்ச்சிட்டு போதும் நீங்கள் உட்காருங்க பேசுன வரைக்கும் போதும் அப்படின்னுறாரு. டக்கு டக்குன்னு சொல்லிடுறாரா, அது கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்க.
Kamal Haasan.
ரெண்டு பேருமே ரெண்டு ஸ்டைலில் நல்லா தான் பண்ணுறாங்க. பட் எனக்கு பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் வந்து Kamal Haasan.
Kamal Haasan.
தெரியல, எனக்கு Vijay Sethupathi தான் நல்லா பண்ணுற மாதிரி இருக்கு. கமல் சார் சுற்றி சுற்றி பேசுவார்னு நினைக்கிறேன், பாதி புரியாது. But Vijay Sethupathi seems to be very to the point. Yeah, சில சில ஃபேன்ஸுக்கு அந்த பயாஸ், அந்த கோவம் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒருத்தர் மேலே ஃபேனாக இருந்தேன்னா ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா கோவம் வருது. பட் என்னை பொறுத்த வரையும் Vijay Sethupathi he's doing fine job. நான் வந்து டே ஒன்லேருந்தே சொல்கிறேன், think he's to the point. தெரியல, எனக்கு பிடிச்சிருக்கு Vijay Sethupathi கமல் சாரோட.
Vijay Sethupathi ஓகே, நல்லா பண்றாரு. Kamal Haasan சார் வந்து கொஞ்சம் ஒளி மறைவா சொல்லுவாரு. ஆஹ் எப்படின்னா அந்த ஆம், வஞ்சி புகழ்ச்சி அணி மாதிரி சொல்லுவார் அவரு. அது அதாவது ஒளி மறைவா சொல்லுவார், எந்த ஒரு பேட் கமெண்டா இருந்தாலும். பட் நம்மால் வந்து கொஞ்சம் வச்சு செய்யறாரு, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு.
ரெண்டு பேருமே பிடிச்சிருக்கு. ஆனால் கமலினுடைய ரொம்ப அவர் ஸ்டைல் வேற மாதிரியா இருக்கு. விஜய் சேதுபதியினுடைய ஸ்டைல் அப்ரோச்சு வேற மாதிரியான ஸ்டைல். அதனால என்னதான் இருந்தாலும் கமல் அதனுடைய சீனியர், அவருடைய இது பிடிச்சிருக்கு எனக்கு.
கமல் சார் இருந்தது நல்லா இருந்தது. ஆனால் விஜய் சேதுபதி பண்ணலாம், அவரும் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு, சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு.
கமலா Vijay Sethupathi.
கமல் சார் தான்.
கமல் சார் தான் ஆப்வியஸாக கமல் சார் தான் வந்து சூப்பராக பண்ணுவார். ஏன்னா வந்து அவர் அவரோட வாழ்க்கையோட தத்துவத்தெல்லாம் எடுத்து கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ Vijay Sethupathi சார் வந்து அந்த அளவுக்கு அவர் ட்ராவல் பண்ணி வந்த ஜேர்னியை வந்து சொல்லாமல் இருக்கார். ஆனால் கமல் ஏ டு செட் எல்லாத்தையும் சொல்லிடுவார். ஸோ இப்படி பண்ணால் வந்து வின் பண்ணலாம், இப்படி பண்ணால் வின் பண்ணலாம்னு சொல்லிட்டு.
எனக்கு Vijay Sethupathi சார் தான் நல்லா பண்றாரு. அவர் பர்சனலாக கொஞ்சம் பிடிக்கும், அதனால நல்லா பண்ற மாதிரி இருக்கு.
ரெண்டு பேரும் நல்லா தான் பண்ணாங்க. ஆனா பெஸ்ட் பார்த்தா கமல் சார் தான்.
Vijay Sethupathi சார் தான். நேச்சுரலாக அவர் வந்து அவர் பேசுறது எல்லாமே வந்து நம்ம நம்ம ஃபேமிலியில் ஒருத்தர் மாதிரி இருக்காங்க. கமல் சார் பேசுறது கொஞ்சம் அவர் பேசும்போதே என்ன சொல்லுவார் அந்த பயம் இருக்கும். ரியாலிட்டி அந்த அளவு எனக்கு தெரியல. இவங்க பேசுறது ரியாலிட்டியாக இருக்கு.
Vijay Sethupathi சார் ரொம்ப சூப்பரா இருக்கு. அவர் வந்து ஹவுஸ்மேட்டு வந்து அவங்க அதுதான் பயங்கரமா கலாய்க்கிறாரு. பார்க்கவும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அவர் அதே மாதிரி நல்லா சாஃப்டாவும் புரியுது அவர் பேசுறதுலாம், நல்லா பேசுறாரு அவரு.
எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கமல் சார். பட் ஆனால் ரியாலிட்டி படி பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi. ரெண்டு பேருக்குமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லெவல். பர்டிகுலராக இவங்க இந்த அவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா தான் இருக்கு.
ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் சொல்லணும்னா
Vijay Sethupathi சார்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Vijay Sethupathi நல்லா இருக்கு.
இதனால என்ன பிடிச்சிருக்கு?
இல்ல அவரோட ஆக்டிங், அவர் பேசுறது எல்லாம் விதம்லாம் நல்லா இருக்கு.
இல்லைங்களா?
Vijay Sethupathi தான் மாஸ் எப்பவுமே.
திரும்ப
கமல் சார் வந்து ஒரு ஸ்டைல் தான் ஆக்சுவலாக. அவரை விட வந்துட்டு இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி விஜேஸ் டக்கு டக்குன்னு கவுண்டர் கொடுக்குறது நல்லா இருக்கு.
கமல் சார்.
கமல் சார் வந்து நடத்திட்டு போறது வந்து அவரோட அனுபவம் தொய்வில்லாம நல்லா அரவணைச்சு எடுத்துட்டு போறதில்ல. மற்றவங்க மனசு நோக்கிறதோ இல்லையோ, அருமையா ஒரு அவரோட என்ன சொல்றது ஸ்க்ரீனுக்கு நிறைவா நல்லா அழகா எடுத்துட்டு போவார் ஷோவை. எல்லா துறையிலும் சரி, விளையாட்டை வந்து ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்க்கு எப்படி விளையாடணும்னு சொல்லி கொடுக்குற அந்த நுணுக்கம்லாம் அவருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். விஜய் சேதுபதியோட அந்த ஃப்ராங்க், அதாவது நீங்க வந்தீங்களா விளையாட வந்தீங்களா அது கரெக்டாக விளையாடிட்டு போங்கன்ற அந்த அந்த வேலை வாங்கும் விதம் வந்து Vijay Sethupathi கிட்ட ரொம்ப நல்லா இருக்கு. குறைய சொல்ல முடியாது. ரெண்டு பேரும் அனுபவசாலி.
கமல் சார்.
நல்லா பண்றாங்க.
Vijay Sethupathi தான் கெத்து. அவர் போட்டு வர ட்ரெஸ்ஸுக்கே எல்லாமே வந்து ஃப்ளாட் ஆயிடுவாங்க.
ரெண்டு பேர்ல யார் பெஸ்ட்டுன்னு சொல்ல போனா எனக்கு கமல் தான் பெஸ்ட்டுன்னு தோணும்.
எங்களுக்கு கமல் சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சார் தான். கமல் சார் தான் சொல்லுவேன். Vijay Sethupathi நல்லா இருக்கு.
கண்டிப்பா Vijay Sethupathi தான்.
Vijay Sethupathi. கமலுக்கு தான்.
நான் kamal haasan தான் சொல்லுவேன்.
எட்டு சீசனா பாத்துனுக்குறேன் நானு. ஆனா எங்களுக்கு kamal haasan தான் பிடிக்கும்.
kamal haasan தான் ரொம்ப நல்லா பண்றாரு.
kamal haasan நினைக்கிறேன். ஆண்டவர் தாங்க எப்பவுமே. கண்டிப்பா கமல் தான். ஏன்னா அவர் எல்லாரோட எல்லா கண்டஸ்டன்ட்டையுமே கரெக்டா பார்த்தாரு, கரெக்டா ஜட்ஜ் பண்ணாரு. இவர் ஒரு சிலரை மட்டும்தான் திட்டுவாரு, ஒரு சிலரை மட்டும்தான் ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாரு. ஸோ கண்டிப்பா கமல் தான். அதுவும் இல்லாம அவர் ஹோஸ்ட் பண்ணும்போது நிறைய புக்ஸ் பத்தி சொல்லுவாரு, அதர் ஆக்டிவிட்டிஸும் அவர் நிறைய பண்ணுவாரு. இவர் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாதிரி தெரியல.
Vijay Sethupathi.
கமல் சார் தான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் இத்தனை சீசனா அவரை பார்த்துட்டு Vijay Sethupathi சார் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது.
Vijay Sethupathi.
Vijay Sethupathi sir. Kamal.
Kamal தான். அவர் தான் நல்லா பேசுவாப்புல, நல்லா எல்லாமே கிராண்டாக சூப்பராக பண்ணுவார். அவர் தான், கமல் தான்.
Vijay Sethupathi நல்லா தான் இருக்கு அவருக்கு. Vijay Sethupathi தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் கொஞ்சம் ஜாலியா பேசுறாரு, எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு சொல்லிடுறாரு. அதனால எனக்கு Vijay Sethupathi.
Vijay Sethupathi சார் வந்து ரொம்ப நல்லா நடத்துறாரு. கரெக்டா எல்லாம் நடத்துறாங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்கு Vijay Sethupathi சார் பண்றது.
Vijay Sethupathi. நான் Vijay Sethupathi தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு Vijay Sethupathi ரொம்ப பிடிக்கும். அதனால நான் Vijay Sethupathi தான் சொல்லுவேன். kamal haasan வந்துட்டு பிடிக்கும் தான், பட் அவங்க வேற ஜானர், இவங்க வேற ஜானர். ஆனா நான் Vijay Sethupathi தான் சொல்லுவேன். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அவங்க தான் சொல்லுவேன்.
Kamal Haasan.
Kamal Haasan.
Kamal Haasan.
Vijay Sethupathi. Vijay Sethupathi தான்.
Vijay Sethupathi தான் நல்லா நடத்துறாரு.
Vijay Sethupathi. Vijay சேதுபதிக்கா?
kamal haasan தான்.
kamal haasan தான்.
Vijay Sethupathi தான்.
Vijay Sethupathi.
Vijay Sethupathi தான். அவர் தான் ரொம்ப நல்லா நடத்துறாரு.
கமல் சாரோட சேதுபதி சார் நல்லா நடத்துறாரு. கரெக்டா அவங்கவுங்க கேள்வி கேட்டு கரெக்டா நடத்துறாரு.
Vijay Sethupathi தான். அவரோட பேச்சு, அவரோட திறமை, மக்களை கேள்வி கேட்கறதாகட்டாலும் உள்ள இருக்கவங்களை கேள்வி கேட்கறதா கரெக்டாக கேள்வி கேட்குறாரு. அதனால எனக்கு அவரை பிடிக்கும்.
எனக்கு Vijay Sethupathi தான். கேள்வி கரெக்டாக வீக்லி வீக்லி கரெக்டாக ஒருத்தவங்களை கேள்வி கேட்கறதில்ல, ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கு வந்து மற்றவங்க உள்ள இருக்கிறவங்க டிமோட்டிவேட் பண்ணாலும் இவர் மோட்டிவேட் பண்ணுறது, நீ உன்னை வந்து இப்படி பண்ணாலும் நீ கரெக்டாக இரு அப்படின்னு சொல்லி வீக்லி வீக்லி அவர் ஒரு பூஸ்ட் கொடுக்குறாரு எல்லாருக்கும்.
இப்போதைக்கு Vijay Sethupathi தாங்க நல்லா பண்றாப்புல.
Vijay Sethupathi அவங்களும் நல்லா தான் பண்றாங்க. Vijay Sethupathi எனக்கு பிடிச்சது Vijay Sethupathi.
Vijay Sethupathi. Vijay Sethupathi அவர் தான்.
Vijay Sethupathi நல்லா பண்றாங்க.
Kamal Haasan.
Kamal Haasan தான். Vijay Sethupathi.
Vijay Sethupathi fans நாங்க, அதனால Vijay Sethupathi தான் நல்லா நடத்துறாரு. I love you Vijay Sethupathi.
Love you sir.
Love you sir சொல்லு.
எனக்கு கமல் சார் பிடிக்கும். எனக்கு விஜய் சேதுபதியும் பிடிக்கும். பட் கமல் வந்து எல்லாமே அவர் பேசுறது பண்றது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்தும் எனக்கு நல்லா தான் இருக்கு. பட் அவரு எனக்கு பிடிக்கும்.
கண்டிப்பா Vijay Sethupathi fans of course. So Vijay Sethupathi தான் சூப்பரா பண்றாரு.
Vijay Sethupathi. Vijay Sethupathi.
Vijay Sethupathi.
புதுசா நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருமே ஓகே தான். தெரியல, எங்களுக்கு புதுசா வந்து Vijay Sethupathi சார் தான் பிடிக்கும். அதனால வந்து Vijay Sethupathi சார்.
எனக்கு Kamal Haasan ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்போ மட்டும் இல்லை, சின்ன வயசுலேருந்தே அவர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவர் Hosting நல்லா இருந்துச்சு. அவர் Hosting அடுத்தபடி தான் Vijay Sethupathi நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் கமல் எனக்கு ஃபர்ஸ்ட் கமல் தான். சின்ன வயசுலேருந்தே அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய அவருடைய ஃபேன்னு சொல்லலாம் எனக்கு.
Vijay Sethupathi அவர் ரோஸ்டிங் சூப்பராக இருந்தது. அவர் அப்பப்போ மூக்கு உடைக்கிறதா இருக்கட்டும், கண்டஸ்டன்ட்டோட சூப்பராக இருந்தது அவர் ரோஸ்டிங். எல்லாருக்குமே பிடிக்கும் அவரை.
Vijay Sethupathi எப்பவுமே எனக்கும் பிடிக்கும், என் ஃபேமிலிக்கும் ரொம்ப பிடிச்சவர் தான் அவரு. எப் Vijay Sethupathi அவருடைய Hosting வந்து நல்லா இருந்தது. இந்த வாட்டி யதார்த்தமா பேசினாரு, யதார்த்தமா பேசுவாரு, கவுண்டர் அடிப்பாரு டக்குன்னு, அதெல்லாம் நல்லா பண்ணுவார். அதனாலேயே எனக்கு Vijay Sethupathi ரொம்ப பிடிக்கும். இந்த வாட்டி ஹோஸ்டிங்கும் அவர் சூப்பரா பண்ணியிருந்தாரு.
செம்ம வேற லெவல். எனக்கு Vijay Sethupathi ரொம்ப பிடிக்கும். அவருடைய Hosting நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருக்கு.
Vijay Sethupathi Hosting எதுவுமே அவர் பாசிட்டிவா பாசிட்டிவா சொல்லாத மாதிரி இருந்துச்சு. எல்லாம் நெகட்டிவே சொன்ன மாதிரி இருந்துச்சு. பார்ஷாலிட்டிஸ் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
Vijay Sethupathi appreciations can be given.
என்னன்னா கொஞ்சம் ரொம்ப ரூடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம ஆக்சுவலி நம்ம கமெண்ட்ஸ் வந்து சொல்லலாம், பட் அது கரெக்டான வேல இருக்கணும்னு I personally feel. Just because I'm an host, நான் இது தப்பு அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஆன் ஃபேஸ் சொல்கிறது it's not appreciated, because அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் லைஃப் இருக்குது அண்ட் அதை ரொம்ப ஹர்ட் பண்ணுவோம், ரைட்? அண்ட் ஆல்சோ அவங்க ஃபேமிலி. ஸோ கொஞ்சம் பாஷ் பாலிஷ்டாக சொல்லியிருக்கலாம், மற்றபடி appreciated.
Kamal sir, Vijay Sethupathi யார் உங்களுக்கு?
Kamal was kind of good and much knowledge. அது அங்கே ஹோஸ்டிங்கில் தெரிஞ்சிரும் ரொம்ப ஈஸியாக.
உங்களுக்கு யார் பர்சனலாக பிடிக்கும்?
கமல்.
கமலோட கொஞ்சம் பெட்டராகவே யோசிக்கணும். கமல் சார் பிடிச்சிருந்ததா, Vijay Sethupathi பிடிச்சிருந்ததா?
கமல். Vijay Sethupathi. ஏன்னா Vijay Sethupathi எனக்கு நல்லா பிடிக்கும், ரொம்ப நல்லா பிடிக்கும். அவரோட படத்தை கூட நான் டெய்லியும் பார்ப்பேன். Vijay Sethupathi எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிக் பாஸை நான் டெய்லியும் பார்ப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக bigg boss போட இல்லையா, சரி கொஞ்சம் சேட் ஆகிட்டேன் டக்குன்னு.
Vijay Sethupathi எப்படி பண்ணியிருந்தாரு?
நல்லா பண்ணியிருந்தார். நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு நல்லா பண்ணியிருந்தார். என்ன இருந்தாலும் கமல் சார் தான் பெஸ்ட்டு.
ஆ கரெக்டாக பண்ணார். அதை கராராக கேட்ட ஆரம்பிச்சார். கமல் சார் கொஞ்சம் தெரிஞ்சவங்க, கொஞ்சம் நம்ம அவரோட ஸ்டேட்டஸுக்கு என்ன பேசணுமோ அதை பேசுவார். விஜய் சேதுபதிக்கு அந்த இது தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் கரெக்டாக பேசிட்டு நேருக்கு நேர் நின்னார். கடைசியில் கொஞ்சம் Vijay Tv அவரையும் ஆஃப் பண்ண மாதிரி இருந்தது. அவருக்கும் கொஞ்சம் அவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்த மாதிரி இருந்தது சேதுபதிக்கும்.
கமல், Vijay Sethupathi ரெண்டு பேர்ல யார்?
கமல் சார் தான் கரெக்டு.
நல்லா பண்ணாங்க இந்த வாட்டி Vijay Sethupathi. Vijay Sethupathi சொல்லுவேன்.
Vijay Sethupathi Hosting எப்படி இருந்துச்சு?
அந்த அளவுக்கு ஒரு not bad அப்படிதான் சொல்லலாம். ஸ்பீச் கம்மி தான்.
Vijay Sethupathi எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது கமெண்ட் பண்ணா தப்பாயிடுமோன்னு தெரியல. பட் ஏன்னா நாங்கள் கமலே வந்து ஏழு சீசன் அவரே பார்த்துட்டோம் நாங்கள். அவரோட Hosting கம்பேர் பண்ணும்போது இவரது வந்து எனக்கு பெரிய இம்ப்ரெசிவாக இல்லைங்க. அவர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் இவர் நல்லா தான் பண்ணியிருக்காரு. அவருடைய வே ஆஃப் ஸ்பீச்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.